கே எஸ் வெங்கட்ராமன், மாவட்ட செயலாளர், கரூர் மாவட்ட தொழில் மற்றும் வர்த்தக சங்கம். இன்று விளையாட்டு தினம். தமிழகத்தை பொறுத்தவரையிலும் கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலும் பல வீராங்கனைகளும் வீரர்களுக்கும் எங்களுடைய மாவட்ட வர்த்தக சங்கத்தின் சார்பாக இந்த விளையாட்டு தினத்தின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விளையாட்டு என்பது இன்றைய தினம் கடந்த காலங்களை விட வரக்கூடிய காலகட்டத்தில் அரசு பல்வேறு முயற்சிகளையும் நிதி ஒதுக்கீடு செய்தும் விளையாட்டை ஊக்கப்படுத்தி கொண்டு வருகின்றார்கள். அந்த அதன் அடிப்படையிலே இன்று வீரர்கள் வீராங்கனைகள் பல்வேறு பரிசுகளை வாங்கிக் கொண்டு நமது தமிழகத்துக்கும் ஒரு பெருமையை சேர்த்து கொண்டிருக்கின்றார்கள். வருங்காலங்களில் மிக சிறப்பாக இந்த விளையாட்டு அமைய வேண்டும் என்றால் தமிழக அரசு பள்ளிகளுக்கு, ஸ்கூல்களுக்கு பிடி வாத்தியார்கள் குறைவாகவே தமிழகம் பொறுத்தவரையிலும் இருக்கின்றது. குறைவாக இருக்கக்கூடிய அத்துணை ஸ்கூல்களுக்கும் விளையாட்டு தடகள வாத்தியார்களை நியமிக்க வேண்டும் என்று கரூர் மாவட்ட வர்த்தக சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்வதோடு மட்டுமல்லாமல் விளையாட்டை ஊக்கப்படுத்தும் விதத்தில் பெற்றோர்களும் குழந்தைகளுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். விளையாட்டு என்பது இது தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, உலகளவிலே விளையாட்டு சென்று மிக பெருமை சேர்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்தில் நாம் இருக்கின்றோம். ஆகையால் வீராங்கனைகளுக்கு இந்த நேரத்தில் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு தமிழக அரசு ஊக்கப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாழ்த்து கூறுகிறேன். நன்றி.